வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
மதுரை ஆவினில் திமுக தொழிற்சங்க கௌரவ தலைவராக இருந்தவர் மானகிரி கணேசன், வயது 73. கடந்த 29ஆம் தேதி பசுமலை மூலக்கரையில் உள்ள எம்எல்ஏ தளபதி வீட்டு முன் கட்சியில் மூத்த நிர்வாகிகளுக்கு உரிய மரியாதை இல்லை என்று உடலில் மண்ணெண்ணெய் ஊற்றி தற்கொலைக்கு முயன்றார். பலத்த தீக்காயங்களுடன் மதுரை அரசு ராஜாஜி ஹாஸ்பிட்டலில் தீக்காய சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வந்தார். சிகிச்சை பெற்று வரும் மானகிரி கணேசனிடம் நீதிபதி லட்சுமி விசாரணை நடத்தினார். இந்நிலையில் காலை சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். கடந்த 2023 ஜூன் 28ஆம் தேதி தமிழக கவர்னர் ரவியை மாற்ற வலியுறுத்தி சிம்மக்கல்லில் கருணாநிதி சிலை முன்பாக தீக்குளித்து தற்கொலை முயற்சியில் ஈடுபட்டார். சம்பவம் தொடர்பாக முன்கூட்டியே போஸ்டர் ஒட்டியிருந்தும் மாநகர மாவட்ட செயலாளர் தளபதி விசாரிக்கவில்லை. தீக்குளிப்பு சம்பவத்தால் உடலில் தீக்காயங்களுடன் சிகிச்சை பெற்ற கணேசனை கட்சி நிர்வாகிகள் யாரும் கண்டுகொள்ளவில்லை. இதுகுறித்து முதல்வர் ஸ்டாலினுக்கு கடிதம் எழுதினார். நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் மீண்டும் தீக்குளிப்பேன் என குறிப்பிட்டிருந்தார். ஆனால் கட்சித் தலைவர் ஸ்டாலின் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இதில் மிகுந்த மன உளைச்சலில் இருந்த கணேசன் மீண்டும் எம்எல்ஏ தளபதியை கண்டித்து அவர் வீட்டின் முன் தீக்குளித்து இறந்தது கட்சியின் நிர்வாகிகளிடையே சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது. கோவை மாவட்டம் வால்பாறை பகுதியில் கடந்த ஜூன் முதல் தென்மேற்கு பருவமழை தொடர்ந்து பெய்து வருகிறது. கடந்த மாதம் மழை தீவிரமடைந்துள்ளது. கடந்த 19ஆம் தேதி 160 அடி உயரமுள்ள சோலையாறு அணை நிரம்பியது. அணையில் இருந்து சேடல் டேம் வழியாக பரம்பிக்குளம் அணைக்கு தண்ணீர் திறந்துவிடப்பட்டது. கடந்த 2 நாட்களாக வால்பாறையில் தொடர் மழை பெய்து வருகிறது. அதிகபட்சமாக மேல் நீராறு அணையில் 197 மில்லிமீட்டர் மழை பெய்தது. இதனால் சோலையாறு அணை மீண்டும் நிரம்பியது. இந்த ஆண்டில் 4 முறை சோலையாறு அணை நிரம்பியதால் பிஏபி பாசன விவசாயிகள் மகிழ்ச்சியடைந்துள்ளனர்.
ஏமாற்றாதே, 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 ஏமாற்றாதே. பட்டியல் சமுதாய
சேலம் மாவட்டம் வாழப்பாடி மேட்டுப்பட்டியில் பட்டியல் இனத்தவர்கள் கடந்த 2 ஆண்டுகளாக இலவச வீட்டு மனைப்பட்டா கேட்டு போராடி வருகின்றனர். அவர்களுக்கு வீட்டு மனைப்பட்டா கொடுக்காமல் வருவாய்த்துறையினர் அலைகழிப்பு செய்கின்றனர். பாஜ சார்பில் மேட்டுப்பட்டி விஏஓ, ஆர்ஐ மற்றும் வாழப்பாடி தாசில்தார் சேலம் மாவட்ட வருவாய்த்துறையினரை கண்டித்தும் மேட்டுப்பட்டி மின்வாரிய அலுவலகம் அருகில் கரடு புறம்போக்கு பகுதியில் குடிசை அமைக்கும் போராட்டம் நடைபெற்றது. பாஜகவினரை வாழப்பாடி போலீசார் தடுத்து நிறுத்தினர். வருவாய்த்துறையை கண்டித்து சேலம் கிழக்கு மாவட்ட தலைவர் சண்முகநாதன், பட்டியல் அணி மாவட்ட துணைத் தலைவர் முருகன் உள்ளிட்ட கட்சியினர் கண்டன கோஷங்களை எழுப்பினர்.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே, பட்டியல் சமுதாய மக்களை வஞ்சிக்காதே.
சென்னை போரூர் காரம்பாக்கம் விஸ்வநாதன் தெருவை சேர்ந்தவர் சாந்தி தனியாக வசித்து வருகிறார். அதிகாலை வந்த மர்ம நபர்கள் காலிங் பெல்லை அழுத்தினர். உள்ளே இருந்து வந்த சாந்தி யார் என விசாரித்தார். மர்ம நபர்கள் சாந்தியின் வாயை பொத்தி மயக்க மருந்து ஸ்ப்ரே அடித்தனர். அவர் மயங்கிய உடனே சாந்தியை கை கால்களை கட்டி போட்டு வாயில் துணியை வைத்து அடைத்து அவர் கழுத்தில் அணிந்திருந்த 10 பவுன் நகை மற்றும் பீரோவில் இருந்த 15 பவுன் நகைகளை கொள்ளையடித்து தப்பினர்.
மாடி வீட்டில் குடியிருந்தவர்கள் கீழே வந்து பார்த்தபோது சாந்தி கயிற்றால் கட்டப்பட்டு வாயில் துணியால் அடைக்கப்பட்டு உயிருக்கு போராடி கொண்டிருந்தார். உடனே அவரை போரூர் தனியார் ஹாஸ்பிட்டலில் சிகிச்சைக்கு அனுமதித்தனர். வளசரவாக்கம் போலீசாரிடம் புகார் தெரிவித்தனர். போலீசார் அந்த பகுதியில் உள்ள கண்காணிப்பு கேமரா காட்சிகளை ஆய்வு செய்து விசாரிக்கின்றனர். சேலத்தில் விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு ஹிந்து முன்னணி சார்பில் மாநில நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் ஹிந்து முன்னணி அலுவலகத்தில் நடைபெற்றது. ஹிந்து முன்னணி மாநில தலைவர் காட்டேஸ்வரா சுப்பிரமணியன் பங்கேற்று பேசினார்.
இந்த பங்களாதேஷனுடைய ஒரு கலவரம், இதுக்கு அடுத்து இங்கே பங்களாதேஷனுடைய முஸ்லீம் கலவரம் வந்து இந்த நாட்டுக்குள்ள ஊடுருவதற்கான பெரிய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நம்முடைய அசாம் முதலமைச்சர் சொல்லியிருக்காங்க. இந்து முன்னணி தொடர்ந்து சொல்லிட்டு இருக்குது. நிறைய தொழில் நகரங்கள்ல பங்களாதேஷ் முஸ்லீம்கள் வந்து இருக்கிறாங்க. அவங்க அங்கே ஏதாவது பயங்கரவாத செயலில் ஈடுபட்டிருப்பாங்க. அதனால வந்து கவனம் கொடுக்கணும், உளவுத்துறை அதை பார்க்கணும்னு சொல்றோம். தொடர்ந்து பல்வேறு அந்த மாதிரி வந்து கைது பண்ணியிருக்காங்க. நாம் தொடர்ந்து சொல்றோம். குறிப்பாக திருப்பூர், கோயம்புத்தூர் இந்த மாதிரி தொழில் நகரங்கள்ல அவங்களுடைய ஊடுருவல் இருக்குது. தொடர்ந்து சொல்றோம். இங்க இருக்க உளவுத்துறை அதை கண்டுக்காம இருக்காங்க. இங்க இருக்க இந்த தொழில் செய்யறவங்க, தொழிலதிபர்கள் அவங்களை என்ன சொல்றாங்கன்னா, வடநாட்டுக்காரரு, ஹிந்திக்காரரு அப்படின்னு சொல்றாங்க. அவங்க பங்களாதேஷ் யாரு, ஊபிக்காரரு, பீகார்காரன்னு அவங்களுக்கு தெரியறது இல்லை. இது நம்முடைய அரசாங்கமானது, உளவுத்துறையானது அதை கண்டுபிடிச்சு அவங்களை வெளியேற்றலைன்னா எப்படி பங்களாதேஷ்ல ஒரு பெரிய கலவரம் வந்திருக்கோ அந்த மாதிரி தமிழ்நாட்டில் வர கூட வாய்ப்பு இருக்கும். இது அரசாங்கமும் உளவுத்துறை எச்சரிக்கையா இருக்கும்னு நம்ம தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கிறோம். அதாவது பழனியில நடத்தின முருகன் மாநாடு இந்துக்களுக்கு ஒரு பெரிய எழுச்சி உருவா இருக்குன்னு அந்த அரசாங்கம் கொஞ்சம் புரிஞ்சிருக்குது. ஒண்ணு. ரெண்டாவது, உண்மையிலேயே அப்படி அந்த கடவுள் முருகர் தமிழ் கடவுள் அப்படி பண்ணோம்னு சொன்னா திட்டமிட்டு அன்னைக்கு நம்முடைய முதலமைச்சர் ஒரு புக்கு வெளியிடுறதாக சென்னையில இருந்துகிட்டார். அப்படி இருந்திருந்தா முதலமைச்சர் வந்திருக்கணும். வெளிநாட்டில் இருக்கக்கூடிய நாட்டுக்காரெல்லாம் அந்த முருகர் மீது ஒரு பற்று கொண்டு வழிபாடு செய்வதற்காக அந்த மாநாட்டில் கலந்து கொள்வதற்காக வந்திருந்தாங்க. அப்படி இருக்கும்போது நம்முடைய முதலமைச்சர் வந்திருக்கணும். இது ஏதோ இந்துக்களை ஏமாத்துறதுக்கான வேலை அப்படின்னு நாம இதை நினைக்க வேண்டியது இருக்குது.
முதலமைச்சருடைய.
அங்க முருகர் அங்க இல்லைன்னு சொன்ன காலம் அங்க கூப்பிட்டு அந்த மாநாட்டில் பேச வைக்கிறாங்க. அதனால இதெல்லாம் போலியான நாடகம் தான் நம்ம நினைக்க வேண்டியது. இருந்தா கூட அவர் பல்வேறு கருத்து இருக்குது. வெளிநாடுகள் அவர் ஏற்கனவே முதலீடு செஞ்சிருக்காரு, இப்படி எல்லாம் பல பேர் சொல்றாங்க. அதனால எதையெல்லாம் வாட்ச் பண்றக்கா ஆய்வு பண்றக்கா போயிருக்காரு அப்படிங்கிறது நமக்கு தெரியல. இனிமேல் தான் அது செய்தி வரும். அது பின்னாடி தான் நம்ம அது கருத்து சொல்ல முடியும்.